ஓ ஓ
திரும்பி வந்துட்டேன்னு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே எப்படி போனாரோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு.
அள்ளிப்பூ அள்ளிப்பூ இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. அவர்
பயத்தைய முறை பகல் கனவை உடை வீரம் தியாகம் மோது மோதும் உன் தோளில் காயம் மாறும் மாறும்.
சுமார் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் கொடியேந்தி செம்மாந்த முறையில் வணக்கம் செலுத்தி இந்த படை செல்வதை நாம் கண்குளிர காணலாம். குணங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த நிறத்தோடு மாணவர்கள் அணிவகுத்து செல்வதை நாம் காணலாம். அடுத்ததாக வருபவர்கள் தமிழ்துறை மாணவர்கள், பிங்க் நிறம், மூன்றாம் ஆண்டு மாண- அற்புதமான விழா, கல்லூரி விளையாட்டு விழா என்றால் அவர் ஒளிம அவர் தொடங்கி வைக்க இனிதே அந்த ஒலிம்பிக் ஜோதி ஏற்றப்படுகிறது. தளபதிகள் ஒருங்கிணைந்து மாபெரும் வீரரிடம்
March past disperser.
துறையிலும் சரி, எந்த துறையிலையும் சரி, நீங்க நல்லா வரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க போட்டோவை வீட்டில் ஒட்டி வைங்க. நான் போல ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இந்த.
முடிந்தது. இருவர் தான் இருக்கிறார்கள். முடிந்தது. நம்பிக்கை இருந்தால் எதுவும் சாத்தியம் என்பதற்கு இந்த விளையாட்டு ஒரு உற்சாகத்தை அளித்துக் கொண்டிருக்கிறது. பந்து விழாமல் வருவதென்பதே ஆக சிறந்தது. முதல் இரண்டு வேகமெல்லாம்.